நடிகர் சிவகார்த்திகேயன் கிரிக்கெட் விளையாடும் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றது. சினிமாவில் தீவிரமாக உழைப்பினையும் ஈடுபாட்டையும் செலுத்தினால் நிச்சயம் வெற்றி பெறலாம் என்பதற்கு சிவகார்த்திகேயனுக்கு ஒரு உதாரணம். சிறிய கதாபாத்திரத்தில் சினிமாவிற்குள் என்ட்ரி கொடுத்த சிவகார்த்திகேயன் அதன் பின்னர் கதாநாயகனாக உருவெடுத்தார். சின்ன திரையில் தனக்கான ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கிய சிவகார்த்திகேயன் அதனை வெள்ளி திரையிலும் அறுவடை செய்தார். ஜனரஞ்சகமான கதைகளில் நடித்து வந்த சிவகார்த்திகேயன் இன்றைய வளர்ந்து வரும் கதாநாயகன் என்ற கட்டத்தை கடந்து ஸ்டார் வேல்யூ உள்ள கதாநாயகனாக மாறிவிட்டார். சண்டை காட்சிகளுக்காக மெனக்கெடுவது, நடன காட்சிகளுக்காக தனியாக பயிற்சி வகுப்புகளுக்கு செல்வது என தன்னை மிக தீவிரமாக தயார்படுத்திக் கொண்டார். ஒரு கட்டத்தில் ஆக்ஷன் படங்களில் அதிக அக்கறை செலுத்திய சிவகார்த்திகேயன் இன்றைக்கு ஒரு மாஸ் நடிகராகவே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவரது நடிப்பில் வரும் தீபாவளிக்கு அமரன் படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படம் வீர மரணம் அடைந்த இந்திய ராணுவ வீரர் தமிழ்நாட்டினை சேர்ந்த முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்றினை மையப்படுத்தியது. இந்த படத்தினை தொடர்ந்து தற்போது இயக்குனர் AR Murugadoss நடிப்பில் பக்கா ஆக்ஷன் படத்தில் நடித்து வருகின்றார். இந்த படத்தின் கதையை விஜய்க்காக முருகதாஸ் உருவாக்கினார் என கூறப்படுகின்றது. இந்நிலையில் அமரன் படம் தீபாவளிக்கு ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளது. இதனால் AR Murugadoss உடனான படம் பொங்கலுக்கு ரிலீஸாக அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. சினிமாவில் நடிப்பது மட்டுமில்லாமல் திரைத்துறையில் இருந்தவர்கள் தொடங்கிய அவரது ரசிகர்கள், பொதுமக்கள் என நலிவடைந்த மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளையும் செய்து வருகின்றனர் சிவகார்த்திகேயன். அண்மையில் மறைந்த இயக்குனர் ராசு மதுரவனின் மனைவி தனது குழந்தைகளின் படிப்பு செலவுக்கு சிரமப்படுவதாக கூறியிருந்தார். இது குறித்து தெரிந்து கொண்ட சிவகார்த்திகேயன் மறைந்த இயக்குனர் ராசு மதுரவனின் குழந்தைகளின் படிப்பு செலவுக்கு பணம் கொடுத்து உதவியுள்ளார். இதற்கு ராசு மதுரவனின் மனைவி நன்றி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நடிகர் சிவகார்த்திகேயன் கிரிக்கெட் விளையாடும் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றது. அதில் இளம் பச்சை நிற டி ஷர்ட் அணிந்து கொண்டும், கருப்பு நிற ட்ராக் பேண்ட் அணிந்து கொண்டும், தொப்பி மற்றும் ஷூ அணிந்து கொண்டு பக்கா கிரிக்கெட் பிளேயரை போல் விளையாடுகின்றார். அதிலும் ஒரு பந்தினை அசால்ட்டாக சிக்ஸர் விளாசி அசத்துகின்றார். இந்த வீடியோவுக்கு ரசிகர்கள் பலர் கமெண்ட் செய்து வருகின்றனர். முன்னதாக நடிகர் சிவகார்த்திகேயன் தனது மூன்றாவது குழந்தைக்கு பவன் என பெயர் சூட்டியுள்ளார். இது தொடர்பான நிகழ்ச்சி பதிவு ஒன்றையும் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார். பெயர் சூட்டு விழா புகைப்படத்தை இன்ஸ்டாவில் பகிர்ந்துள்ள சிவகார்த்திகேயன் தனது மனைவி ஆர்த்தியை குறிப்பிட்டு, ஆபரேஷன் தியேட்டரில் உன்னுடன் இருந்தேன். நம் குழந்தையை பெற்றெடுக்க நீ கடந்து வந்த வழிகளை கண்டேன். இந்த அழகான உலகத்தை எனக்காக உருவாக்கி கொடுக்க நீ தாங்கிய வழிகளுக்காக என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருப்பேன் என பதிவிட்டுள்ளார். கடந்த 2010ஆம் ஆண்டு நடிகர் சிவகார்த்திகேயனும் ஆர்த்தியும் திருமணம் செய்து கொண்டார்கள். தம்பதிகளுக்கு ஆராதனா என்ற மகளும் குகன் என்ற மகனும் உண்டு. கடந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி அவர்களுக்கு மூன்றாவதாக ஆண் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தைக்கு பவன் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் அயலான் வெளியானது. அடுத்து அமரன் திரைப்படம் திரையரங்கில் வெளியாக உள்ளது. அடுத்து இயக்குனர் AR முருகதாசுடன் இணைந்துள்ள சிவகார்த்திகேயன் SK23 என்ற தலைப்பிடப்படாத படத்தில் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.